அன்பு உள்ளங்களே, ஆருயிர் இதயங்களே, வணக்கம். உங்களுடைய மருத்துவரும் யோகா ஆசிரியருமான ஆறுமுகத்தின் ஆரோக்கிய யோகா வணக்கம். எந்த கூட்டத்திலையுமே நான் தான் முதல்ல வருவேன். ஆனால் இந்த கூட்டத்தில் பார்த்தா 8:30க்கெல்லாம் குழந்தைங்க எல்லாம் வந்துட்டுக்கிறாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஆர்வமாக குழந்தைங்க 8:30 மணிக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. அதுலேயும் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, எங்கள் தெரு ஸ்கூல், நான் படித்த பள்ளி, எங்கள் பசங்க படித்த பள்ளி, எங்கள் அப்பா படித்த பள்ளி, என் பேரனுங்க படிக்க போகிற பள்ளி, புதுப்பாளையம் மாநகராட்சி தொடக்க பள்ளி. அந்த பள்ளியில் படித்த தர்ஷினி அவர்கள் அருமையாக வந்து 133 அதிகாரத்தையும் சும்மா தங்கு தடை இல்லாமல் அருமையாக சொன்ன விதம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது, மகிழ்ச்சி அளிக்குது, பெருமை அளிக்குது. இந்த உலக பொதுமறை திருக்குறள் பேரவையை 25 வருஷமா, சாதாரண இல்லை, 1-2 வருஷம் இல்லை, 3-4 வருஷம் இல்லை, தொடர்ந்து 25 வருடமாக வெற்றி நடை பாதையிலே அழைத்து சென்று கொண்டிருக்கின்ற நம்முடைய ஜோதி என்ற குரல் அமிர்தன், என்னுடைய அருமை நண்பர், அவரையும் தலைவர்கள், நிர்வாகத்தினர்கள் அவர்களையும் இந்த நேரத்தில் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நேரத்தில் உங்களை நாடி உங்களுடைய புகழை தேடி நம்முடைய மகாலட்சுமி அம்மாவே வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். மகாலட்சுமினா என்ன தெரியும்? சொத்து, மிகப்பெரிய சொத்து. அந்த சொத்தை இப்போ உங்களை வாழ்த்துறதுக்காக வந்திருக்கிறாங்கன்ற போது இது மிகப்பெரிய பெருமையை அளிக்கக்கூடியது. அவருடைய வாழ்த்துகளும் அவருடைய உதவிகளும் இருக்கும் உங்களுக்கு. ஒரு மாநகராட்சி